ஏதாவது ஒரு பாட்டை எழுதி கொடுத்தால் அந்த பாட்டு முதல்ல ஒரு பாட்டு வந்து ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் இருக்கும் பழைய பாட்டெல்லாம் மூணு நிமிஷம் முப்பது நிமிஷம் செகண்ட்ஸ் தான் இப்போ ஒரு பாட்டு ஐந்து நிமிட பாட்டை ஐந்து நிமிடத்திற்கும் பயன்படுத்துவதற்கு உங்கள் கதை அனுமதிக்கவில்லை அது அப்படியே பல்லவியை தேய்ச்சி விட்டு அப்படியே போயிடுறாங்க ஆங்கில படங்களை பார்த்து தயவு செய்து நல்லவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் கெட்டவற்றை தள்ளிவிடுங்கள் ஆங்கில படங்களில் வசனத்தோடு வசனமாய் காட்சியோடு காட்சியாய் படத்தோடு படமாய் பாடல்கள் தேய்க்கப்பட்டு விடுகின்றன இதை நீங்கள் தமிழ் கைப்பற்றாதீங்க பின்பற்றவே வேண்டாம் ஏன்னா தமிழன் பிறக்கும்போது பாட்டு வளரும்போது பாட்டு பள்ளியில் சேர்ந்தால் பாட்டு திருமணத்தில் பாட்டு பள்ளியறையில் பாட்டு தாலாட்டு பாட்டு செப் ஒப்பாரி என்ற எங்கள் தமிழச்சிகளின் திருப்பாற்று இப்படி பாட்டில் பிறந்து பாட்டில் வளர்ந்து பாட்டில் கழித்து பாட்டில் லயித்து பாட்டில் கரைந்து பாட்டிலேயே முடிந்து போகிற இடம் தமிழிரான் பாட்டை வந்து நீங்க படத்தை விட்டு தூக்கி விடாதீர்கள் ஸ்கிரீன் பிளே எழுதும் போது நான் கேட்கிறேன் இயக்குநர்களை கேட்கிறேன் எல்லாத்தையும் நான் சொல்றது வெளியே இயக்குனர்கள் வந்து ஸ்கிரீன் பிளே முடிச்சிட்டீங்களா முடிச்சாச்சு சார் வசனம் பிடிச்சாச்சு பாட்டுக்கு ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்கீங்களா என்ன சார் சொல்றீங்க பாட்டுக்கு ஸ்கிரீன் ப்ளே தான் அதுதான் முக்கியம் உங்க படத்தில் பாட்டு நிற்கிறோம்னா பாட்டுக்கு ஒரு ஸ்கிரீன் பிளே வேணும் உங்க படத்தில் எத்தனை பாட்டுன்னு கேட்டா திகைக்கிறார்கள் என்னென்ன பாட்டு ஒரு மூணு பாட்டு நாலு பாட்டு வச்சுக்கலாம் சார் எந்தெந்த இடத்துல அது யோசிக்கலாம் சார் யோசிக்க கூடாது குழந்தை பிறக்கும் போதே மூக்கும் முழியும் காதும் நெஞ்சும் கல்லீரலும் சிறுரகமும் சேர்ந்து பிறட்டவில்லை என்றால் பிறந்த பிறகு ஒட்ட வைக்க முடியாது தோழர்களே பிறக்கும் போதே பாட்டோட பிறக்கணும் இங்க பாட்டு இருக்கா இல்லையா பாட்டுக்கு இடமில்லை என்றால் பாட்டை தூக்கி எறிந்து விடுங்கள் தப்பே இல்லை என் கதைக்கு என்னுடைய சினிமாவுக்கு பாட்டு என்பது தேவையில்லை பாட்டு என்பது ஆறாம் விரல் இடைஞ்சல் தேவையில்லை என்று நீங்கள் தூக்கி எறிந்து விட்டால் ஒரு கவலை இல்லை அந்த நாள் இந்த பாட்டு வேண்டி இருந்ததா ஒரு பாடலாசிரியன் நான் பாட்டு பரபரப்பாக எழுதி கொண்டிருக்கிற போது பாலச்சந்திரனை அழைத்தா ஒரு படம் நீங்கள் செய்து தர வேண்டும் என்ன சார் எத்தனை பாட்டு பாட்டே இல்லை அப்படியா அவர் என்ன ஏன்னு கூப்பிட்டீங்க வசனம் தான் இதுல பாட்டு மாதிரி இருக்கணும் இந்த படத்துக்கு வசனம் எழுதி கொடுங்க என்ன படம் சார் வண்ண கனவுகள் கார்த்திக் அடி ஒழுக்குகள் என்று எம் டி வாசுதேவ நாயர் மலையாளத்தில் எழுதி கொடுத்து மம்புட்டி கதாநாயகா நடித்த படத்தை தமிழில் கவிதாலயா வண்ணக் கனவுகள் என்று எடுத்தது பாடல்கள் வைரமுத்து அல்ல வசனம் வைரமுத்து நூறு நாள் படம் ஒழுச்சு பாடலின் வேலையை வசனம் செய்வதாக நான் கற்பித்துக்கொண்டு எழுதினேன் நிறைவில்லை ஆனாலும் கூட கற்பித்துக்கொண்டு எழுதினேன் படத்துக்கு தேவையான எழுதிடலாம் ஆனால் படம் பிறக்கிற போது கதை பிறக்கிற போதே நீங்கள் வந்து ஸ்கிரீன் பிளே எழுதிடணும் காளி முத்துக்கிட்டு எனக்கு பிடிச்சது இது காட்டுக்குள்ள ஒரு பாட்டு என்ன பாட்டு சார் காட்டை நேசித்து காட்டை போற்றி ஒரு பாட்டு ஏன் காடுதான் இந்த களத்தின் இந்த கதையின் களம் காது தான் காடுதான் இந்த படத்தினுடைய உள் உள்ள உட்கட்டமைப்பு எனவே காட்டுக்குள்ள போற போது பாட்டு காட்டை விட்டு வெளியே போகக்கூடாது பாலைவனத்தில் இருக்கிற போது மணலை பற்றி பாட்டு இருக்கிற போது நெல்லை பற்றி பாட்டு இருக்கிற போது தேனை பற்றி பாட்டு காட்டுக்குள்ள இருக்கிற போது காட்டை பற்றி பாட்டு என்று சொன்னவுடன் நான் வந்து என்கிட்ட தோண்டி நான் என்கிட்ட நான் பார்த்துக்கிறேன் ஒரு கவிதை எழுதியிருந்த அந்த கவிதையை பாட்டாக்கலாம்னு எவ்வப்போதெல்லாம் கவிதையிலிருந்து பாடலுக்கு பரிமாறப்படுகிறதோ அவ்வப்போதெல்லாம் தமிழ் பாட்டு தலைத்தோங்கி இருக்கிறது என் முன்னூடிகள் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் என்று சொன்னேன் அல்லவா என் கவிதையை எடுத்து வைத்தேன் சீ மிருகமே என்று மனிதனை திட்டாதே மனிதனே எந்த விலங்கும் இறைப்பைக்கு மேலே இன்னொரு வயிறு வளர்ப்பதில்லை எந்த புறாவும் தஞ்சோடி என்று பிற ஜோடி தொடுவதில்லை கர்ப்பவாசனை கண்டுகொண்டால் காளை பசுவை சேர்வதில்லை விலங்குகளுக்கு தொழுநோய் இல்லை தெரியுமோ எந்த விலங்குக்கும் சர்க்கரை வியாதி இல்லை எந்த பறவையும் கூடுகட்டி வாடகைக்கு விடுவதில்லை மாண்டால் மானின் தோல் ஆசனம் மயிலின் தோகை விசிறி ஒட்டகத்தின் எலும்பு ஆபரணம் நீ மாண்டால் பலரை நெருப்பே நிராகரிக்கும் என்பதால் தானே புகைக்கவே வளைகிறோம் காட்டுக்குள் மதம் இல்லை காட்டுக்குள் மூட நம்பிக்கை இல்லை அங்கே யானையின் காலில் யானை விழுந்ததாய் தகவல் இல்லை எந்த அங்கே நெருப்பு கோழி கூட தீமிதித்ததில்லை பௌத்த பசு மகமதியமான் சீக்கிய சிங்கம் காட்டுக்குள் காட்ட முடியுமா அங்கே மதம் பிடித்தாலும் மதவாக பேசுவதில்லை யானைகள் நீ விலங் விலங்கை பார்த்து சீ மிருகமேன்னு திட்டாத கொஞ்சம் பொருள் காட்டுக்குள் என்ன சுத்தம் ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை ஏசுகிறது சீ மனிதனே இப்படி ஒரு கவிதை எழுதி முடித்தேன் இந்த கவிதையை கொண்டு போய் காளிமுத்துக்கு பயன்படுத்தினால் என்ன என்று நினைத்தேன் நீங்கள் நினைக்கலாம் தோழர்களே இந்த படம் எவ்வளவு வெற்றி பெறும் என்று எனக்கு தெரியும் இந்த படத்தின் வியாபாரம் என்ன என்று தெரியும் இந்த படத்தை எத்தனை தமிழர்கள் பார்ப்பார்கள் என்று தெரியும் உதாரணமாக என் நண்பர் எனக்கு திரையுலக நண்பர்களில் திரையரங்க உரிமையாளர்களும் சில பேர் இருக்கிறார்கள் அவர்கள் சொன்ன ஒரு தகவலை சொல்லுகிறேன் நீங்கள் அதிர்ந்து போவீர்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் திரை திரையரங்கத்தில் திரைப்படம் பார்க்கிற தமிழர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது இந்த நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் ஒரு காலத்தில் ஒன்றரை கோடி மக்கள் பார்த்த படம்னு வச்சுருங்க அப்புறம் ஒன்றை கால் கோடி அப்புறம் ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்தாலே இன்னைக்கு பெரிய படம் இப்படி ஆயிடுச்சு ஏனென்றால் தமிழர்கள் சிதறி கிடக்கிறார்கள் அமைச்சருக்கு உலகம் தெரியாது ஆட்சியில் வல்லவர் அவருக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் எப்படி கேட்டீங்கன்னா செல்ஃபோனில் தொலைக்காட்சியில் அப்புறம் உங்கள் ஐடியூ யூடியூப்பில் எல்லாரும் சிதறி கிடக்கிறார்கள் பெண்கள் வந்து தொலைக்காட்சி தொடர்களில் இருக்கிறார்கள் அவங்க திரையரகத்துக்கு வர்றதில்லை அப்போ சினிமாவின் தரம் தாழ்ந்ததற்கு என்ன காரணம் என்று வைரமுத்து நினைக்கிறான் என்றால் ஒன்று சொல்கிறேன் யாருக்கு திரையுலகம் பங்கு வைக்கப்படுகிறதோ பந்தி வைக்கப்படுகிறதோ அவர்களின் உயரத்துக்குத்தான் சினிமா எடுக்கப்படுகிறது ஒரு காலத்தில் படித்தவர்கள் பெண்கள் ஆசிரியர்கள் இளைஞர்கள் முதியவர்கள் குடும்பத்தார் குழந்தைகள் என்று கூட்டம் கூட்டமாக வீரவாண்டிய கட்டபொமனை வண்டி கட்டி போய் பார்த்திருக்கிறோம் மதுரை வீரனை கட்டை வண்டி கட்டி போய் பார்த்திருக்கிறோம் நாளோடி மன்னனை ஒரு சைக்கிளில் நான்கு பேர் ஏறி போய் பார்த்து அங்க போனா எல்லா தரப்புக்கும் வந்திருப்பார்கள் அப்படியே குறைஞ்சது ஐம்பதுகளில் அறுபதுகளில் எழுபதுகளில் இப்ப என்னன்னா மாறி போச்சு மாறி போச்சு இப்ப திரையுலகத்துக்கு திரையரங்கத்துக்கு வருகிறவர்கள் யார்னு கேட்டா உழைப்பாளிகள் அவங்க வர்றாங்க அப்புறம் காதலர்கள் திரைக்கு திரைக்கு திரை எங்கு இருக்கிறதோ அதற்கு எதிர்ப்புறமாக திரும்பி உட்கார்ந்து கொள்கிற காதலர்கள் வருகிறார்கள் சினிமா இங்கே ஓடிக்கிட்டு இருக்கு அவங்க படம் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு இவர்கள் வருகிறார்கள் இவர்கள் சினிமாவை ரெண்டு காரணத்தை ரெண்டு நாற்காலிகளுக்காகவும் அந்த ஒலிகளுக்காகவும் தான் நேசித்து திரையரங்கத்துக்கு வருகிறார்கள் சொல்ல இந்த சம்மரில் திரையரங்கத்தில் கொஞ்சம் கூட்டம் வந்தது ஏன்னா ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துட்டா ஒரு ரெண்டு மணி நேரம் ஏசி இருந்துட்டு வந்துடலாம் அதற்காக வருகிறார்கள் இப்போ இந்த பாட்டாளிகளின் உயரம் என்ன இந்த காதலர்களின் தேவை என்ன இதுக்கு தான் சினிமா இதுக்கு தான் ஸ்கிரிப்ட் இதுதான் வசூல் என்று வருகிறது சினிமாவின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது சினிமா தன்னுடைய ஊடகங்களை மாற்றி கொண்டிருக்கிறது சினிமா தன்னுடைய தளங்களை விட்டு நகர்ந்து கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் பழைய ஃபார்முலாக்களை விட்டு விட்டு புதிய தளத்தில் சினிமா இயங்க வேண்டும் ஒன்றை ஒன்று சொல்லிக் கொள்கிறேன் சினிமா மாற்றம் பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறேனே தவிர சினிமா தளத்தை மாற்றி கொண்டிருக்கிறது என்று தவிர சினிமா அழிந்துவிடும் என்று ஒரு நாளும் நான் நம்ப மாட்டேன் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன் மனிதன் இருக்கிற வரைக்கும் சினிமா இருக்கும் அதன் வடிவம் வேறு வேறு இடத்தில் இருக்கும் சினிமா என்பது மனிதனின் கதை தேவை ஒரு கலை தேவை இருக்கிற போது அந்த கலை தேவையை சினிமா வெவ்வேறு வடிவங்களில் தன்னை அந்த தன்னுடைய தன்னுடைய சேவை என்று தொடர்ந்து கொண்டே இருக்கும் சினிமா இருக்கும் வடிவம் மாறும் வாறு மாறுகிற வடிவத்தை புரிந்து கொண்டு மாறுதலின் தேவையை புரிந்து கொண்டு எங்கள் கலைஞர்கள் நடைபோட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இதைத்தான் நான் சொல்றேன் இந்த கவிதையை தான் இந்த பாட்டுக்குள்ள வச்ச நாட்டுக்குள்ள மனுஷனுக்கு மிருக வேஷம் பொருந்தி வரும் ஒருதை புலி வேஷம் போட்டு ஆடுவான் சிங்க வேஷம் போடுவான் உம் பறவை வேஷம் போடுவான் நாட்டுக்குள்ள மனுஷனுக்கு மிருக வேஷம் பொருந்தி வரும் காட்டுக்குள்ள மிருகத்துக்கு மனுஷ வேஷம் பொருந்தாது கூடுகட்டி கட்டி பறவைகளோ வாடகைக்கு விட்டதில்லை விலங்குகளோ காட்டுக்குள்ள பட்டா போட்டு வாழ்ந்ததில்லை மதம் பிடிச்ச யானைக்கும் மதவாதம் சொன்னதில்லை சைவ புலி பௌத்த பசு காட்டுக்குள்ள கண்டதில்லை பேரரசு சொன்னாரா அமைச்சர் சொன்னாரா மேடு பள்ளம் இருந்தாலும் சொன்னீங்க அழகா மேடுவள்ளம் இருந்தாலும் சம காட்டுக்குள்ள சமவெளியில் வாழ்ந்தாலும் மேடு பள்ளம் நாட்டுக்குள்ள இதை சொல்லுகிற போது அனுபவம் வருகிறது சாலைகளில் போகிற போது வைரவுத்து சொன்ன வரி நினைவுக்கு வந்தால் அதுதான் வெற்றி பேரரசு ரொம்ப அழகா சொன்னாரே ஒரு அழகான விஷயம் திரையில் பாட்டு ஓடிக்கொண்டிருந்தது ஆண்குரல் வந்தபொழுதே எனக்கு ஒரு குரல் வந்தது எதுன்னு தெரியல திரும்பி பார்த்தா என் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த கதாநாயகி அந்த பாட்டை பாடிக்கொண்டிருந்தார் பரவாயில்லம்மா உங்களுக்கு நீங்கள் தாய்மொழியை பஞ்சாபியாக கொண்ட ஒரு பெண் தமிழ் பாட்டை மனப்பாடம் செய்து கொண்டு தாளில்லாமல் பாடினார் என்கிற போது அம்மா ஒரு பஞ்சாபி பெண் தமிழ் பாடுகிற ஓது தமிழுக்கு கிடைத்த வெற்றி என்று தான் நினைக்கிறேன் இப்படித்தான் சின்ன சின்ன ஆசையை பட்டாளத்தில் இராணுவத்தில் ஒரு பக்கம் மலையாளிகள் ஒரு பக்கம் வந்து பஞ்சாபிகள் ஒரு பக்கம் வங்காளிகள் கொஞ்சம் தமிழர்கள் எல்லாரும் இருந்திருக்கிறாங்க அப்போ சின்ன சின்ன ஆசை வந்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்போது அது அப்படியே இந்தியில் மொழிபெயர்க்கப்பட்டு சோட்டி சோட்டி ஆஷா அப்படின்னு வந்தது இப்போ ஹிந்தி பாட்டும் இருக்குது தமிழ் பாட்டும் இருக்குது எல்லாம் பாடிக்கிட்டு இருக்காங்க சோட்டி சோட்டி ஆசை பாடுறாங்க அப்போ சொல்லியிருக்காருங்க வங்காளிகளும் மராட்டியர்களும் சேர்ந்து அப்பா எனக்கு அந்த ஹிந்தி பாட்டு வேண்டாம் அந்த ஒரிஜினல் பாட்டு வேணும் எனக்கு தமிழ் எங்களுக்கு புரியுதோ இல்லையோ தமிழ் ஒலி காதுக்கு கேட்கணும் அந்த ஒரிஜினல் தமிழ் பாட்டை பாடு சின்ன சின்ன ஆசைன்னு பாடு ஐ வாண்ட் டு என்ஜாய் தவுண்ட்ஸ் ஆஃப் தமிழ் கேட்டிருக்காங்க இது அங்கிருந்து எனக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் ஒரு பட்டாளத்து வீரர் இப்படி இருந்தோம் ஐயா சில ஹிந்தி பாட்டு பாடும்போது எல்லாரும் தமிழ் பாட்டை பாடுங்க தமிழ் ஓசை கேட்கணும்னு கேட்டாங்க இதுதான் ஐயா நீங்கள் தமிழுக்கு இராணுவ வரைக்கும் உங்கள் தமிழ் நீண்டிருக்கிறதுன்னாரு இதுக்காக இதெல்லாம் தான் வாழ்க்கையில் நான் தமிழ் பிடித்ததற்கு அடையாளம் இதுதான் வெற்றி நண்பர்களே மிக்க மகிழ்ச்சி இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் பேசுவேன் நான் விடைபெறப் போகிறேன் எல்லாருக்கும் வாழ்த்து போகிறேன் இந்த கலைக்குழு வாழ்க வேலுச்சாமி நீங்கள் வாழ்க விஷ்ணு பிரியா நீங்கள் தாம்மா தயாரிப்பாளர் வாழ்கம்மா வேலுச்சாமி வாழ்க உங்கள் மீது அமைச்சர் அவ்வளவு பேரன்பு வைத்திருக்கிறார் அவருக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் வந்திருந்த பெருமக்கள் வாழ்க கலைத்துறை நண்பர்கள் வாழ்க ஊடக நண்பர்கள் வாழ்க தயவு செய்து இந்த பேச்சில் எதையும் சர்ச்சையாக்கி விட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வோம் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன் ஜவஹர்லால் நேரு அமெரிக்கா போயிருந்தாரு டைம் அங்க இருந்து அமெரிக்கன் டைம்ஸ் பத்திரிகை ஏதோ கேட்டாங்க நேரு ஒரு கலா ரசிகன் என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் ஜவஹர்லால் நேரு ஜவஹர்லால் நேருவை பார்த்து ஒரு நிருபர் கேள்வி கேட்டார் இந்திய பிரதமருக்கு அமெரிக்காவின் இரவு விடுதிகளுக்கு செல்லும் ஆர்வம் உண்டா கடைசி கேள்வி அடிச்சார் நேரு நம்மாடு நேரு அறிவாளி உலக வரலாறு எழுதியவர் அவர் சொன்னார் அப்படியா அமெரிக்காவில் இரவு விடுதி கூட இருக்கிறதா அப்படி அடிச்சாரு மன்னா பத்திரிகை செய்தி அமெரிக்காவில் இரவு விடுதி இருக்கிறதா இந்திய பிரதமர் ஆர்வம்னு போட்டார் சர்ச்சையை நீங்கள் உண்டாக்க முடியும் தயவு செய்து சர்ச்சையை உண்டாக்கி விடாதீர்கள் உங்கள் சர்ச்சையை எங்களால் சமாளிக்க முடியாது நன்றி வணக்கம் ஐயா அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் ரகசியமா சொல்லி ஐயா ஏன் ஐயா அந்த விஷயத்தை ரகசியமா யாருக்கும் தெரியாம சொல்லிடுறேன் பேட்டகாரி டூக்கு நம்ம கவிஞர் தான் இல்ல யாரும் கேட்காது கவிஞர் தான் இசை அண்ட் பாடல் என்னோட அடுத்த படத்துக்கு இசையும் சார் தான் பாடலும் சார் தான் விஷ்ணு ஆ விஷ்ணுபிரியா நன்றி நன்றியுரை வழங்க தயாரிப்பாளர் விஷ்ணுப்பிரியாவருடைய சில வார்த்தைகள் பேசுகிறேன் என்னோட இயக்குனரின் ஆர்வம் நன்றி மட்டும் கவிஞர் தெரிவிச்சுக்கிறாங்க இது ஒரு தகவல் விஷ்ணு பிரியா நேற்றுலேருந்து ட்ரீம் போட ஆரம்பிச்சிருக்காங்க கருப்பர் பிலிம்ஸ் வழங்கும் அன்புக்குரிய அமைச்சர் பெரியப்பா அவர்களுக்கும் வைரமுத்து ஐயா அவர்களுக்கும்